வணக்கம் வள்ளுவரே. சில சமயம் நல்லா புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டு நம்ம கைப்பொருளை காப்பாற்றிக்கிறோம். அதுவே எவ்வளோ படிச்சிருந்தும் எவ்வளவோ அனுபவ அறிவு இருந்தும் சில சமயம் முட்டாள்தனமாக ஏமாந்து கைப்பொருளை இழந்துடுறோம். இது ஏன் வள்ளுவரே? அப்பனே, இதுக்கும் காரணம் விதிதான், ஊழ்வினை தான். கைப்பொருளை இழக்க வேண்டிய தீவினை பயன் வேலை செய்யும் போது நம்மிடமுள்ள அறிவையும் அது கெடுத்துவிடும். அதுவே நம்ம நேரம் நல்லா இருந்து நல்வினை பயன் வருதுன்னா நம்ம மூளை சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு புது புது யோசனைகள் தோன்றி நம்ம அறிவை அதிகப்படுத்தி வெற்றி பெற வைக்கும். இதைத்தான் பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் ஆகல் ஊழ் உற்ற கடைன்னு ஊழ் அதிகாரத்தில் 372வது குறளாக எழுதி வச்சேன். அருமையாக ஆறுதல் சொல்லிட்டீங்க வள்ளுவரே. பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் ஆகல் ஊழ் உற்றக்கடை. நம்ம நேரம் மோசமாக இருந்தால் நாம் எவ்வளவு படிச்சிருந்தாலும் நமக்கு எவ்வளவு அனுபவ அறிவு இருந்தாலும் அதெல்லாம் பயனில்லாமல் நம்மளை முட்டாளாக்கிடும். நம்ம நேரம் நல்லா இருந்தால் மூளை நல்லா வேலை செஞ்சு புது புது யோசனைகளை தந்து வெற்றியடைய வைக்கும்னு சொல்லி, ஐயோ இப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை செஞ்சிட்டேனேன்னு எண்ணி எண்ணி வருத்தப்பட வேண்டாம்னு அருமையாக ஆறுதல் சொல்லி எங்களுக்கு தெளிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.